வணக்கம் முருக பக்தர்களே. நம்ம முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச 6 நைவேத்தியங்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, நம்ம முருகனுக்கு 6 முகங்கள் இருக்கு. அந்த 6 முகங்களுக்குமே ஒவ்வொரு பெயர் இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு சொல்லட்டுமா? முதலாவதா சத்யா ஜாதக முகம், இரண்டாவதா வாமதேவ முகம், மூன்றாவதா அகோர முகம், நான்காவதா தத்புருஷ முகம், ஐந்தாவதா ஈசானிய முகம், ஆறாவதா அதோ முகம். ஆமாங்க, நம்ம முருகனுக்கு 6 முகங்கள் இருக்கு. அந்த 6 முகங்களுக்கு ஏற்ற மாதிரி 6 வகையான நெய்வேத்தியங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? முதலாவதா இருக்கிற சத்யா ஜாதக முகத்துக்கு பிடித்த நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் தாங்க. இரண்டாவதா இருக்கிற வாமதேவ முகத்துக்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்கண்டு சாதம். ஆமாங்க. அடுத்து மூன்றாவதா இருக்கிற அகோர முகத்திற்கு மிகவும் பிடித்த நெய்வேத்தியம் எலுமிச்சை சாதம். நான்காவதாக இருக்கிற தத்புருஷ முகத்திற்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியம் வெண்பொங்கல் மற்றும் மல்லி சாதம். ஐந்தாவதாக இருக்கின்ற ஈசானிய முகத்திற்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியம் புளியோதரையும் தயிர் சாதமும். ஆறாவது இருக்கிற அதோ முகத்திற்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பாயாசம் தாங்க. ஆமா முருக பக்தர்களே, இந்த 6 நெய்வேத்தியம் தான் நம்ம முருகனுக்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்மளோட Sigi Chitta சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.